கடகராசிக்காரர்களுக்கான 2025 புத்தாண்டு பலன்கள். கடகராசி போதும் குருஜி, இந்த உலகத்தில் கடகராசினாலே ராம்ஜின்னு பேர் வச்சிடலாம். கடகராசிக்காரர்களை நான் படுத்தின பாடு மாதிரி சனி படுத்துறாரோ இல்லையோ, அவன் பண்றானோ இல்லையோ, நீ நல்லா பண்ற அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களை நான் போன வருஷமெல்லாம் நான் தான் கடகராசிக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். கடகராசிக்காரர்களே உங்களுக்கு வேலை போயிடும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்லாம் சொன்னேன். நிறைய பேர் வருத்தப்பட்டு எனக்கு வந்த கன்சல்டேஷனில் 100க்கு 80 பேர் கடகராசிக்காரங்க தான். ஏன்னா இந்த நேரத்தில் நேர்மையாக சொல்கிறேன். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி இருந்து இருந்து உங்களை தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருந்திருப்பார் அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ வந்து விடுதலையாகி 9ஆம் வீட்டுக்கு போகிறார். அப்பா நீ போப்பா, தயவுசெய்து உன் கூட இருந்து நான் பட்டதெல்லாம் போதும், நீ தயவுசெய்து போயிரு. 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் செல்லுகிறார். சனி பகவான் அஷ்டம சனி 7.5 வருஷம் இருந்து கெடுத்ததெல்லாம் 2.5 வருஷத்துல கொடுத்துருவார். ஒரு மனுஷன் எவ்வளோ லோடை தான் தாங்கிறது? வீட்லேயும் நிம்மதி இல்லை, வெளியே போனாலும் நிம்மதி இல்லை. சில பேர் வெளியே போனால் மேனேஜரை ஹேண்டில் பண்ண முடியாது, வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டி ஹேண்டில் பண்ண முடியாது. ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் மேனேஜர் தான். இவங்க வீட்டுக்கு மேனேஜர், அவர் கம்பெனிக்கு மேனேஜர். என்ன ரொம்ப கஷ்டம். யாராவது ஒருத்தருக்கு சொம்படிச்சு பொழைச்சிக்கலாம், ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அது போய் கடகராசிக்காரர்கள் இப்படி படாத படப்பட்டிருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் சரியாகி 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். குரு 12க்கு வருகிறார். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 9, 10, 11 பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கும்போது செய்யும் தொழில் ஒரு லாபம். ஒரு வேலைக்கு போறீங்கன்னா இன்க்ரிமெண்ட். இந்த வருஷம் உங்களுக்கு போன வருஷம் படாத பாடு படுத்தினதுக்காக இந்த வருஷம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். 15%லேருந்து 20%. 1 லட்ச ரூபா உனக்கு சம்பளம், இனிமேல் 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து 1.25 சம்பளம். அப்படி ஒரு இஎம்ஐ அடிச்சுட்டு போயிடும் அது. அப்பாடா சந்தோஷம்ப்பா, இனிமேல் வாங்குற இனிமையாவது சந்தோஷமா. நல்லா எழுதி வச்சிங்க. இப்படி நினைச்சவன் தான் நானும் ரொம்ப நாள் அப்படி நினைச்சிருக்கேன். வந்த 10 நாளே யாராவது ஒரு பேங்க்காரன் ஃபோன் பண்ணி மீதி அந்த 25,000 எப்படியாவது போட்டு வேற ஏதாவது கமிட்மெண்ட் ஆக்கி விட்டுருவாங்க. நம்ம முன்னெல்லாம் ஃபோன் எடுத்தால் பேசுவாங்க, இப்போ ஃபோன் எடுத்தால் கடன் வாங்குறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் எடுத்து விட்ருவாங்க. You don't worry, ஒரு 10,000 ரூபா எடுத்து ஓர வைக்கலாம்னு நினைப்பீங்க, அதுக்குள்ளே 2 இஎம்ஐ போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒன்று சுபவிரயம். தங்கச்சி கல்யாணத்துக்கு தானே சார் சேர்த்துறேன், பரவாயில்ல சார். நகை சீட்டு தானே சார், பரவாயில்ல சார். அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுவேன், சந்தோஷம் சார், சந்தோஷம் சார். உண்மையான மகிழ்ச்சியே அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறதுல தான் இருக்குது. நிறைய பேர் அதை நம்ம உணர்றதே இல்லை. வாங்கினா காரு, வாங்கினா வீடு, இதுதான் சந்தோஷம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம் தான். அவங்களோட சின்ன சின்ன சந்தோஷம்லாம் அதெல்லாம் கூட சுபவிரயம் தான். நம்ம நினச்சிக்கிறோம் சுபவிரயம்னா வீடு வாங்குறது அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்கள் எது பண்ணாலும் அது சுபவிரயம் தான்.
அப்போ கடகராசிக்காரர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 4 பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, ப்ரொமோஷன், உயர்கல்வி. சில பேர் ரஷ்யா போயிருப்பீங்க, அங்கே படிச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்தியா வந்தப்புறம் உங்களுக்கு அந்த இங்கே இருக்கிற தகுதி சுற்று உங்களுக்கு பாஸ் ஆக முடியாது. இங்கே இருக்கிற தகுதி சுற்றுல ஃபெயில் ஆகிட்டே இருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு டாக்டர்னு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரே கொடுக்காம வச்சிருப்பாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இந்த வருஷமெல்லாம் அந்த போட்டித் தேர்வில் ஜெயிப்பீங்க. டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன் சார், யூபிஎஸ்சி எழுதுறேன் சார், ஒரு மார்க்கில் போயிடுச்சு சார் அப்படிம்பீங்க. ஸோ அதெல்லாம் சரியாகும் இந்த வருஷம். இருக்கிறதுலே பெரிய கொடுமை ஒன்று நம்மளை மாதிரி ஃபெயில் ஆயிடணும். நான்லாம் அது எழுதுனதே கிடையாது. ஏன்னா எனக்கே தெரியும் நான் கண்டிப்பாக பாஸ் ஆக மாட்டேன்னு. பாஸ் ஆகிறது கூட பிரச்சனை இல்லை. அந்த 178க்கு 177 பேர் ஃபெயில் ஆகிறான் பார்த்தீங்களா, அவன் மனசெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த ஒரு மார்க்கில் போச்சுடா. அதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் அதெல்லாம் சரியாயிடும். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக ராகு பகவான் 8இல் வருகிறார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி ஓட்டும் போது திருவேற்காடு கருமாரியம்மன், மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா, மாரியம்மனை நினைத்து கொண்டுதான் நீங்கள் வண்டி ஓட்ட வேண்டும். வண்டி ஓட்டுறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. நீங்கள் வண்டி ஓட்டாமல் இருக்கிறது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். லிவர், பெருங்குடல், கிட்னி ஸ்டோன் போன்ற பிரச்சனைகள் உள்ளவங்களுக்குலாம் உடம்பை சரி பண்ணிடுவார். ஆக கடகராசிக்காரர்கள் இனியாவது வாழத் தொடங்க போகிறீர்கள். அதே 6ஆம் வீட்டை சனி பகவானும் சேர்ந்து பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் இருப்பதே சிறப்பு. மாபெரும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு தொட்ட காரியமெல்லாம் துலங்குகின்ற அளவு வெற்றிகளையும் தருவார். கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் ஒளிந்தது, சந்தோஷமா இருக்க போறீங்க. 100க்கு 100 மார்க். தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க குருஜி, நான் கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. கூட போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்க சொந்த ஜாதகம் புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கும் விஷ்ணு மாயாவிற்கான வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.